பாதி விலைக்கு மசாலா வேணுமா?
நம்ம நன்றி மசாலா பாதிக்கு பாதி தீபாவளி OFFER.
ஆமாங்க, தீபாவளி முன்னிட்டு ரெண்டு பிரம்மாண்டமான காம்போ OFFER எடுத்துட்டு வந்திருக்கோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா பாதி ரேட்டுக்கு கொடுக்க போறோம். நமக்கான் இப்படிதான் ஆடி OFFER போட்டோம், நிறைய மக்கள் வாங்கினாலும் நம்மளால கொடுக்க முடியல.
சொல்லுங்க.
கடைசியா ஒரு 30-40 பேர் பக்கம் மசாலா கிடைக்கல கிடைக்கலன்னு கம்ப்ளைண்ட். இந்த தீபாவளி OFFER எல்லாருக்கும் கொடுத்துட முடியுமா?
கண்டிப்பா இந்த தீபாவளிக்கு எத்தனை லட்சம் பேர் ஆர்டர் பண்ணாலும் தீபாவளிக்கு 3 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சப்ளை பண்றோம், எல்லாருக்கும் கொடுத்துட்றோம்.
சரி, கண்டிப்பா 3 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் பண்ணுங்க. எவ்வளவு மசாலா வேணாலும் வாங்கிக்கிங்க. இவ்வளவு சீப்பா இவ்வளவு குவாலிட்டியான மசாலா யாருனாலையும் கொடுக்க முடியாது. நாங்க ஃபேக்டரி வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு தரோம். அப்படியே நன்றி மசாலா ஃபேக்டரிக்கு போயிட்டு காம்போ OFFER என்னன்னு பார்ப்போம்.
நாம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நன்றி மசாலாவோட ஃபேக்ட்ரியில் தான் இருக்கிறோம். நம்ம முன்னாடியே ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா போர்டு வச்சிருக்கோம். யார் இங்கே வந்தாலும் தெரியும் கோயம்புத்தூர்ல நம்ம நன்றி மசாலா வீடியோ மனக்கு உன்னத சுவையில் W food and spice private limited. இங்கே தாங்க நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. உள்ளுக்குள்ள தான் நம்ம நன்றி மசாலான ப்ராடக்ட் எல்லாமே ப்ரொடக்ஷன் எடுத்துட்டு இருக்காங்க. உள்ள போய் பேசிடலாம். நம்ம இந்த தீபாவளிக்கு நன்றி மசாலா டூயல் OFFER என்னன்னா ரெண்டுக்கு OFFER கொடுக்க போறோம். ஒன்று நார்மல் காம்போ OFFER, இன்னொன்று ஸ்பெஷல் காம்போ OFFER. கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா நன்றி மசாலா 50% OFFER. இந்த காம்போ OFFER வாங்கும்போது உங்களுக்கு பாதி விலை தான் கிடைக்கும். இப்போ நம்ம காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மசாலா தரப்போறோம். 7 மசாலா என்னென்ன எவ்வளோன்னு சொல்ல போறேன். 100 கிராம் சிக்கன் மசாலா தரப்போறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 100 கிராம் மட்டன் மசாலா, 100 கிராம் மீன் குழம்பு மசாலா, 100 கிராம் மதுரை கறி குழம்பு மசாலா, 100 கிராம் சேலம் நாட்டுக்கோழி மசாலா, 100 கிராம் சாம்பார் மசாலா, 100 கிராம் ரசம். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 647 ரூபா வருது. ஆனா இது OFFER ரேட்ல 388 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த OFFER தீபாவளிக்கு 3 நாளைக்கு முன்னாடி தான். அடுத்து நம்ம ஸ்பெஷல் காம்போ OFFER என்னன்னா 7 மசாலா உங்களுக்கு ஸ்பெஷல் காம்போல கிடைக்க போகுது. ஸ்பெஷல் காம்போல என்னன்னு பாத்தீங்கன்னா 250 கிராம் பாய் வீட்டு பிரியாணி, அடுத்தது 250 கிராம் திண்டுக்கல் பிரியாணி, அடுத்தது 100 கிராம் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் 65, அதாவது ரெண்டு 50 கிராமா கிடைக்க போகுது. 50 gram mutton sukka mix, Chettinad pepper chicken mix 50 gram, 50 gram beach மீன் ரோஸ்ட் மிக்ஸ், 50 கிராம் வில்லேஜ் வறுத்தகறி. இது எல்லாமே ஸ்பெஷல் மசாலாங்க. இது நம்ம கிட்ட நன்றி மசாலா மட்டும் தான் கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்காது. இந்த OFFER 50% OFFER. இது பாத்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு மட்டும் தான் கிடைக்கும், வேற எப்பவுமே கிடைக்காது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணீங்கன்னா மறுபடியும் நம்ம நன்றி மசாலா இந்த ரேட்டுக்கு வாங்க முடியுமான்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 600 ரூபா வருதுங்க. நம்ம 359 ரூபாய் கொடுக்க போறோம். நம்ம நன்றி மசாலா உங்களுக்கே தெரியும், எந்த ப்ரெஷரும் இல்லாது, கலர் இல்லாது, 100% வீட்டில் அரைச்ச மாதிரி நேச்சுரல் மசாலா. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ஒரு மசாலா வாங்கி இதன் மூலமா சமைச்சு சாப்பிடுங்க. நல்ல மசாலாவோட இந்த தீபாவளி கொண்டாடுவோம். ஹாப்பி தீபாவளி.
OFFER என்னன்னு பார்த்திருப்பீங்க. இவ்வளவு கம்மியா உங்களால எப்படி கொடுக்க முடியுது அப்படின்னு நீங்களும் கேட்பீங்க. நாங்களே சொந்தமா தயாரிச்சு நாங்களே டைரக்டா உங்களுக்கு கொடுக்கறதுனால தான் இவ்வளவு ரேட்டு கம்மியா கொடுக்க முடியுது. ரெண்டாவது தீபாவளி எல்லாம் வரப்போகுது, உங்களோட சந்தோஷத்தை நாங்களும் கலந்துக்கணும்னு தான் இந்த OFFER. மறக்காம ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருங்க.
இந்த தீபாவளியை நம்ம நன்றி மசாலாவோட கொண்டாடுவோம்.